சேருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க அதற்குரிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் வேலுச்சாமி நாடாளுமன்றத்தினுடைய SC/ST கமிட்டியினுடைய தலைவரை சந்தித்து முறையிட்டிருக்கிறார், பேசியிருக்கிறார், குரல் கொடுத்திருக்கிறார். பாராளுமன்றத்திலே நம்முடைய ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறையினுடைய அமைச்சர் அர்ஜுன் முண்டா அவர்களை பார்த்து முன்னாள் ஜார்க்கண்டினுடைய பிரதம முதலமைச்சராக இருந்தவர் முண்டா அவரை சந்தித்து நேரடியாக பேசி இந்த இனத்தினுடைய மக்களுக்காக தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்கார்? 5/8 குறிச்சு வச்சுக்கணும். 5/8/2000. ஒரு நிமிஷம் இருங்க, என் செல்போன் அங்க அதை எடுங்க, எடுங்க, காமிங்க காமிங்க, பத்திரிகையாளர்லாம் எடுத்து போடுங்க. வந்திருக்கக்கூடிய ராஜா செய்தியை போடணும் நாளைக்கு. நான் உள்ளதை பேசுறேன், அவங்கள மாதிரி குருட்டுத்தனமா பிளைண்டாலாம் பேசல, அது எங்களுக்கு பேச தெரியாது. நாங்க செஞ்சதைத்தான் சொல்லுவோம், செய்வோம்னு சொல்லுவோம், செய்வோம். நீங்க தேதி கரெக்டான்னு பாருங்க, நான் சொல்றேன். இன்னும் பார்க்கல நான். தேதியை பாருங்க கணேசன், இங்க கொடுங்க, நான் பார்க்கிறேன். பாத்தீங்களா? பாக்குறக்க நீங்க எல்லாம் பார்க்கணும்னாலும் காமிக்கிறேன் அந்த கடிதம். நம்ம வேலுச்சாமி எம்பி, மத்திய பழங்குடியினர் துறை நலத்துறையினுடைய அமைச்சர் அர்ஜுன் முண்டாவை பார்த்து 5/8/2022 போய் புலையர்களை எஸ்டியில் சேர்க்க வேண்டும். சும்மாலாம் சொல்லல, நாங்க சும்மா சொல்லல, சும்மா சொல்லல. பாத்தீங்கன்னா 1956ல செக்ஷன் 308 இல்ல, நல்லா பாருங்க, 319 300. நீங்க பாத்தீங்கன்னா இதை காமிக்கிறேன், பாத்துக்கங்க, சொல்றேன். அதான் இங்கிலீஷ்ல இருக்கு. As per the Gazette of India notification number 316A dated 29 October 1956. அப்படின்னா என்னன்னா நோட்டிபிகேஷன் நம்பர் அறிவிப்பு எண் 316A அப்படிங்கிற ஒரு அறிவிப்புல 29 அக்டோபர் 1956 புலையர்கள் வந்து புலையர் கம்யூனிட்டி அவங்க ட்ரைப் ஷெட்யூல் ட்ரைப்னு நீங்க பார்ட் 7 மெட்ராஸ் அப்படிங்கிற இதுலயே சப் பேரா 2 பார்ட் 7 அப்படிங்கிற நீங்க கெசட்லயே அவர்கள் எஸ்டின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1976 தான் அந்த கிளாசிபிகேஷனை மாத்தி இருக்காங்க. மாத்தி எஸ்டியாக இருந்த புலையர்களை எஸ்சியாக மாத்தி இருக்கிறாங்க. எனவே எங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அங்கீகாரம் எங்களுக்கு வேண்டும். எங்களுடைய தாத்தன் பாட்டன் எஸ்டியாக இருந்தாங்க, பழங்குடியினரா நாங்க எஸ்சியா மாறி இருக்கோம். நாங்களும் பழங்குடியினராக இருக்கணும். அந்த வாய்ப்பை எங்களுக்கு இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று உங்கள் குரலாய் கடந்த முறை நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்த பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி நானும் எடுத்த முயற்சியின் காரணமாக அந்த துறையினுடைய அமைச்சரை சந்தித்து கடிதம் கொடுத்திருக்கோம், குரல் கொடுத்திருக்கோம். நான் இத நானும் சச்சிதானந்தனும் நீங்க பாச்சலூர்ல பெரியூர்ல எல்லாம் பேசணும். உடனே பாரதிய ஜனதா கட்சி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கவங்க அவங்க தான். அவங்க நினைச்சிருந்தா ஒரே நாள்ல ஒரு ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கலாம். 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, உங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை அவங்க மாவட்டத்தினுடைய எஸ்டி பிரிவின் தலைவராக வச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், பொறுப்பு கொடுக்கறது முக்கியம் இல்ல, அந்த மக்கள் கேட்கிற கோரிக்கையை நிறைவேற்றணுமா வேண்டாமா? நிறைவேற்றணுமா வேண்டாமா? நிறைவேற்றல, நிறைவேற்றல பாரதிய ஜனதா கட்சி. அதிமுக எடப்பாடி பழனிசாமி வருவாங்க அதிமுக ஓட்டு கேட்டு ரெட்டலைக்கு கேட்கணும். நீங்க என்ன கேட்கணும்னா கடந்த அதிமுக ஆட்சியில கேளுங்க, கடந்த அதிமுக ஆட்சியில கொஞ்சம் பேச விடுங்க. கடந்த அதிமுக ஆட்சியில டாக்டர் மகேஸ்வரன் என்கிற ஒருவர் ஊட்டியில மானுடவியல் ஆய்வாளர். நான் ஏதாவது பேப்பர் வச்சுக்கிட்டு படிக்கிறேன்னா இங்க இருக்கு, ஏன்னா அதை நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். டாக்டர் மகேஸ்வரன் மானுடவியல் ஆய்வாளர், அவர் வந்து கொடைக்கானல் மலைப்பகுதியை முழுமையா ஆய்வு செஞ்சு தகுதியானவர்கள் தான் இவர்கள், இவர்களை எஸ்டி அந்த பிரிவில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு அறிக்கையை யாரிடத்தில் கொடுத்தார்? அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அதிமுகவின் இடத்துல, அதிமுக ஆட்சியாளர்களிடத்துல, எடப்பாடி பழனிசாமி இடத்திலே கொடுத்தார்கள். எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் அந்த அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பவே இல்லை. அதை கிடப்பில் போட்ட ஆட்சி அதிமுக ஆட்சி. ஒன்றிய அரசின் இடத்துல போய் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினர் நானும் கொடுத்த கோரிக்கையை இன்று வரை அவர்களும் நிறைவேற்றவில்லை. ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா. ஆக ரெண்டு பேரும் இந்த மக்களுக்காக ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல. ஆனா நாங்க பேசின ஒரு செய்திய பாராளுமன்றத்துல வேற ஒரு கோரிக்கை குறித்து பேசிய இங்க இருக்கக்கூடிய மன்னாடியார் சமூகம் இருக்காங்கல்ல, அவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க பழங்குடியினர் பட்டியலில் எங்களை சேர்க்க சொல்லி. ஏன்னா அவங்க பழங்குடியினர் பட்டியலில் இருக்காங்க, அவங்களும் கேட்கிறாங்க. ஆக வேற ஒரு செய்தியை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை போட்டு விட்டு நீங்க 16 வேற கோரிக்கைகளைத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கார். புலையர்களுக்காக அவர் குரல் கொடுக்கவில்லை என்று சச்சி நீங்க வேற ஆள்கிட்ட போய் பேசுங்கன்னு சச்சி என்ன சொன்னாங்க? உண்மையை சொல்லுங்க சச்சி, நல்லா கேட்டுங்க, உண்மையை சொல்லு. இப்ப உண்மையை சொல்றோம் மச்சி. இப்ப நான் சொல்றேன், உண்மையை சொல்றோம் மச்சி. நாங்க குரல் கொடுத்ததுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. நீங்க என்ன செஞ்சீங்க? இல்ல உங்களை கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி கேட்பதற்கு பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கு? அதிமுகவுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இதை விளம்பரம் பண்ணி அரசியல் செய்யறதுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணாம கிடப்புல போட்டவங்க நீங்க. நாங்க 2021 கொடுத்த வாக்குறுதிகளை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம்.